வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு இன்றுடன் ஆறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்த தாக்குதல்களில் இறந்தவர்களின் நினைவாக ஹட்டன் பிரதேசத்தில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் இந்து கோவில்களின் மணிகள் ஒலிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு இன்றுடன் ஆறு ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இலங்கை முழுவதும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்த நூற்றி அறுபத்தி ஏழு கத்தோலிக்க விசுவாசிகளின் பெயர்கள் நம்பிக்கையின் சாட்சிகள் என்ற அதிகாரப்பூர்வ புத்தக அகராதியில் அவர்கள் நம்பிக்கை மீது வைத்த தளம்பாத சாட்சியமாக இணைக்கப்பட்டுள்ளதாக பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். ஈஸ்டர் தின தாக்குதலை வைத்து இந்த அரசு அரசியல் செய்வதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலை அடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். ஜேவிபியின் தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிம் என்பவரே ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலை மேற்கொண்ட பயங்கரவாதிகளுக்கு பணம் மற்றும் அதிகாரம் என்பவற்றை வழங்கியுள்ளதாக அமெரிக்காவின் எஃப் பி ஐ வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டிருக்கிறார். புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்து ஆறு மாதங்களில் பல ஊழல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஜனநாயக ரீதியில் நடத்துவதை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் கடுமையான அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது. அவரது இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியால் நிறுவப்பட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நிதி வழங்கப்படும் என்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இரண்டு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தெரிவித்த கருத்து அரசியல் ரீதியாக சில முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு ஜனாதிபதிக்கு அறிவுறுத்துமாறு ஜனாதிபதியின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆனந்த ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆத அதாவது ஜேவிபிக்கு வாக்களித்தால் அது தமிழ் மக்கள் தங்களுடைய சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டதற்கு நிகராகிவிடும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மாற்றப்படும் வரை அதை அமல்படுத்துவதற்கு தடை விதிக்கலாமா என்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் விசாரித்துள்ளது. ஆனால் இலங்கை அரசாங்கம் இன்னும் அதை பற்றி வாதிக்கவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில அமைச்சர் பங்களாக்களில் பெறுமதி மிக்க பகுதிகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. தனது வீட்டை ஒப்படைக்குமாறு கோரி இதுவரை தனக்கு எந்த கடிதமும் வரவில்லை என்றும் கிடைத்தால் அதை ஒப்படைப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக சென்றிருந்தார். தமிழ் சிங்கள புத்தாண்டு கால பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலமாக நானூற்றி அறுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். தாக்குதலில் படுகாயமடைந்தவர் ஆரியவளியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் என்று தெரிய வருகிறது. மின்னல் தாக்கி நான்கு குழந்தைகளின் தாயொருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் மொனராகலை குடாஓயா போலீஸ் பிரிவின் மகாய பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுணாவில் பகுதியில் இருபதாம் தேதி, அதாவது நேற்று, பெருமளவான போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன்போது அவரிடமிருந்து ஆயிரத்தி பத்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் சங்கிலி அறுத்த குற்றச்சாட்டில் பெண் வேடமணிந்த ஆண் உள்ளிட்ட இரண்டு ஆண்களும் இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இணுவில் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற தேர் திருவிழாவின் போது பக்தர்களின் சுமார் நான்கு பவுண்ட் சங்கிலி இவர்களால் அறுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கங்வல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெல்வலபுரத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தவணை கற்றல் செயற்பாடுகளின் மூன்றாம் கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்திய செய்திகளில் வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெறும் வரை போராட்டத்தை தொடர வேண்டும் என்று அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவரும் ஹைதராபாத் பாராளுமன்ற உறுப்பினருமான அசாதுதீன் ஓவைசி அழைப்பு விடுத்திருக்கிறார். வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் நிகழ்ந்த வன்முறை இந்து முஸ்லிம் பிளவை அதிகரிக்கும். இதுபோன்ற மத வெறுப்புணர்வு அதிகரிப்பது இந்த தேசத்தை பலவீனமாக்கும் என்று தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் பரூக் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார். பிரதமரின் ஊரக வீடுகள் கட்டும் திட்டம் தொடர்பான முறைகேடு புகார்கள் வந்தால் ஊழல் தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு தொடர ஒப்புதல் அளிக்கக்கூடாது என்று ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒன்றிய அரசு மகதாயி மற்றும் மேகதாது திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும், ஒன்றிய அரசு ஒப்புதல் அளித்தால் அனைத்து நீர்ப்பாசன திட்டங்களையும் நாளையே தொடங்க தாங்கள் தயாராக இருப்பதாக முதல்வர் சித்தராமையா தெரிவித்திருக்கிறார். மூன்று நாட்கள் விடுமுறைக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவை இன்று மீண்டும் கூடியுள்ளது. இந்திய தலைநகர் புதுடில்லியில் சரிந்து விழுந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் தேடல் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெறுகின்றன. பதினொரு பேர் இதுவரை இறந்ததாக கூறப்படுகிறது.
பெங்களூரு விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இண்டிகோ விமானம் மீது டெம்போ என்ற வேன் மோதியது. டெம்போ ஓட்டுநரின் கவனக்குறைவால் நிறுத்தப்பட்டிருந்த விமானத்துக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதாக இண்டிகோ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மத்திய இந்தியாவில் மாபெரும் தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகிறார்கள். நாக்பூரின் புறநகரில் உள்ள குப்பை நிரப்பும் இடத்தில் இந்த தீ பரவியிருக்கிறது. இந்தியாவில் ஒவ்வொரு மூன்று நிமிடங்களுக்கு ஒருவர் வீதி விபத்தினால் உயிரிழப்பதாக அண்மைய தரவுகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. கர்நாடக முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷை கத்தியால் குத்திக் கொன்றதாக அவரது மனைவி வாக்குமூலம் அளித்துள்ளார். நான்கு நாள் பயணமாக அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இந்தியா சென்றடைந்திருக்கிறார். அவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தனது மனைவி உஷா, மூன்று குழந்தைகளுடன் இந்தியா சென்றடைந்திருக்கிறார். இஸ்லாமியர்களின் ஹஜ் யாத்திரைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு இடங்கள் ரத்தானதால் ஹஜ் பயணத்துக்கான கட்டணம் பல லட்சமாக உயர்ந்துள்ளது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி ஏழுமலையான் அன்னப்பிரசாத திட்டத்துக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் அமெரிக்காவில் அதிபர் டிரம்புக்கு எதிராக அந்த நாட்டு மக்களின் போராட்டம் நேற்றும் தொடர்ந்திருக்கிறது. ஈஸ்டர் திருநாளையொட்டி தற்காலிக போர் நிறுத்தம் மேற்கொள்வதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்தாலும் உக்ரைன் மீதான தாக்குதல் நேற்றும் நீடித்ததாக அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். கொங்கோ குடியரசின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் கபிலாவின் அரசியல் கட்சியை இடைநீக்கம் செய்து அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. தாய்லாந்து தலைநகர் பெங்கோக்கில் இடிந்து விழுந்த கட்டடத்தை கட்டிக்கொண்டிருந்த நிறுவனத்தின் நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். சென்ற மாதம் நிகழ்ந்த மியன்மார் நிலநடுக்கத்தை அடுத்து அந்த முப்பது மாடி கட்டிடம் இடிந்து விழுந்திருந்தது நேர்கள் அறிந்ததே. பிலிப்பைன்ஸில் சட்டவிரோதமாக துப்பாக்கிகளை வைத்திருந்ததாகவும் விற்றதாகவும் சந்தேகிக்கப்படும் இரண்டு சிங்கப்பூரர்கள் அங்கு வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இரண்டு ரஷ்ய விண்வெளி வீரர்கள் மற்றும் ஒரு அமெரிக்க விண்வெளி வீரரை அழைத்து வந்த ரஷ்யாவுக்கு சொந்தமான சோயுஸ் எம் எஸ் டுவெண்டி சிக்ஸ் விண்கலம் நேற்று கஜகஸ்தானில் வெற்றிகரமாக தரையிறங்கியிருக்கிறது. நிமோனியா பாதிப்பால் மருத்துவமனையில் ஐந்து வாரங்களுக்கு மேல் சிகிச்சை பெற்று கடந்த மாதம் வீடு திரும்பிய கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் ஆண்டகை ஈஸ்டர் திருநாளையொட்டி சென்ட் பீட்டர் சதுக்கத்தில் மக்களை சந்தித்து ஆசி வழங்கியிருக்கிறார்.
அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸை நேற்று சந்தித்திருக்கிறார். உலகின் முதல் நாடாக பத்து ஜி இணைய சேவையை சீனா அறிமுகம் செய்திருக்கிறது. மனிதர்கள் இதுவரை கண்டிராத ஒரு புதிய நிறத்தை தாங்கள் கண்டுபிடித்துள்ளதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் குழு தெரிவித்துள்ளது. அந்த நிறத்துக்கு ஓலோ என்று பெயருமிடப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் சில இடங்களில் ராட்சத அலைகளில் சிக்கிய ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். சில அலைகள் மூன்று மீட்டர் வரை உயர்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் சென்னைக்கு எதிரான I P L league போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இந்த வருடம் நடைபெறவுள்ள சர்வதேச கிரிக்கெட் சபையின் மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை தொடர்ந்து பங்களாதேஷ் கடைசி அணியாக விளையாடுவதற்கு தகுதி பெற்றுள்ளது. ஸ்பெயினில் நடைபெற்ற பார்சிலோனா ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் டென்மார்க் வீரர் கோல்கட்ரூன் நேற்று சாம்பியன் பட்டம் வென்றார். சீனாவில் பட்டம் விடும் திருவிழாவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அணி பங்கேற்றது. சீனாவின் ஷான்டாங் மாகாணத்தில் நாற்பத்தி இரண்டாவது பட்டம் விடும் திருவிழா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் நேற்று வரை நடைபெற்றது. வாழ்க தமிழ் என்ற வாசகம் அடங்கிய பட்டமும் ஜல்லிக்கட்டு காளை உருவம் பொறித்த பட்டமும் சீனாவில் பறந்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் எழுபத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஏழு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் பன்னிரண்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம். ஒரு கிராக்கிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் எண்பத்தி ஏழு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினாறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.